அனைவருக்கும் வணக்கம். 13.04.2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30, ராகுகாலம் 9 10:30, குளிகை 6 7:30, யமகண்டம் 1:30 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று காலை 8:40 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை 6:12 வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று மதிநுட்பத்தால் மகத்தான காரியம் ஒன்றை செய்து முடிக்கும் நாளாக இருக்குங்க. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வாகன மாற்றம் செய்யலாமா என்ற சிந்தனை மேலோங்கும். வரவு திருப்திகரமாகவே இருக்குங்க. இன்று தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பார்கள். வியாபார போட்டிகள் குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளும் இன்னைக்கு வந்து சேருங்க. மாணவ செல்வங்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று மகிழ்ச்சிகரமான நாளாகவே அமையும். பரணி இன்று வரவு திருப்தியை தருவதாகவே இருக்கும். கிருத்திகை இன்று புதிய சிந்தனையில் உதிக்கும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்னைக்கு இனிய செய்தி இல்லம் தேடி வருங்க. வாழ்க்கை தேவைகள் அனைத்துமே இன்னைக்கு பூர்த்தியாகும். பொது வாழ்வில் புகழ் கூடும். வரன்கள் வாயில் தேடி வரும். தொழில் நலன் கருதி வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். இன்று மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேருங்க. கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிப்பது கொஞ்சம் நல்லது. எதிலும் எச்சரிக்கையும் வேண்டுங்க. காரிய தடை தாமதம் போன்றவை வரக்கூடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க. ரோகிணி இன்று இனிய செய்திகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் இன்று மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும் நாளாகவே இருக்கும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று பயணத்தால் பலன் கிடைக்குங்க. பெரிய மனிதர்களின் தொடர்பு உங்கள் தகுதியை உயர்த்தும். சுறுசுறுப்பாக இன்று செயல்படுவீர்கள். இடம் பூமி வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இன்று சரியான நேரத்தில் உறங்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படுங்க. மிகவும் வேண்டியவரை பிரிய வேண்டி இருக்கும். மற்றவர்களுக்கு வழியே சென்று உதவுவதால் வீண் விரோதங்களும் ஏற்படக்கூடுங்க. இன்று மாணவ கண்மணிகள் ஓரளவு சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றத்தை பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று காரிய தடை ஏற்படும் நாளாகவே அமையும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். திருவாதிரை. இன்று பொறுப்புகள் கூடுங்க. புனர்பூசம். இன்று வெற்றி கிடைக்கும் நாளாகவே அமையும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். தக்க சமயத்தில் மாற்று இனத்தவர்கள் கை கொடுத்து உதவிகளை செய்வார்கள். சங்கிலி தொடர் போல வந்த கடன் சுமை குறையுங்க. உடல் நலம் சீராகி உற்சாகப்படுத்தும். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் வேண்டும். இன்று கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகளும் மாறுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று நன்மைகள் கிடைக்கப்பெறும் நாளாகவே அமையும். பூசம். இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆயில்யம். இன்று வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று நன்மைகள் நடைபெறும் நாளாகவே இருக்கும். குடும்ப சுமை கூடும். பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அருகில் உள்ளவர்களின் ஆதாயம் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை இன்று வாங்கி மகிழ்வீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. இன்று தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரி கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வந்து சேரும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று முன்னேற்றமான சூழல் நிலவும் நாளாக இருக்கும். பூரம். இன்று குடும்ப சுமை அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. உத்திரம். இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும்.
kanni ராசி நேயர்கள் இன்று ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமைத்துக் கொள்ளுவீர்கள். வாகனம் வாங்கும் யோகமும் உண்டுங்க. ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு தேவை. குடும்ப சுமை அதிகரிக்கும். பண வரவு ஏற்படும். ஆனால் வீண் செலவும் கூடுங்க. சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனம் வேண்டும். பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கை வேண்டுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று குடும்பத்தில் சுமை ஏற்படும் நாளாகவே இருக்கும். சித்திரை இன்று திடீர் முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவே இருக்கும். திடீர் முன்னேற்றம் ஏற்படும். வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள முன்வருவீர்கள். பயணம் மகிழ்ச்சிக்குரியதாகவே இருக்கும். சொத்துக்களால் லாபம் ஏற்படும். இன்று குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே நிதானமான போக்கே காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவே அமையும். சுவாதி இன்று திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். விசாகம் இன்று பயணங்களால் ஓரளவு லாபம் கிட்டும் நாளாகவே இருக்குங்க. viruchigam ராசி நேயர்கள் இன்று புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும் நாளாக இருக்கும். புனித பயணங்களில் ஆர்வம் ஏற்படும். இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். பண தேவைகள் பூர்த்தியாகுங்க. இன்று தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும். அதேபோல் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் போட்டிகள் விலகிச் செல்லும். தேவையான நிதி உதவியும் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக பணிகளை கவனித்தாலும் அலுவலக வேலைகளில் தாமதம் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று தொழில் போட்டிகள் விலகிச் செல்லும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. கேட்டை இன்று தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும். thanushu ராசி நேயர்கள் இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியம் இன்னைக்கு நடைபெறும். வருமானம் திருப்தியை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடைபெறும். இன்று குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்குங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள்.
பிள்ளைகள் மூலம் பெருமை ஏற்படும். புத்தி சாதுரியத்தால் பொருள் சேர்க்கையும் இன்னைக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர் மூலம் உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று நினைத்தது நிறைவேறும் நாளாகவே இருக்கும். பூராடம் இன்று நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இன்று தொட்ட காரியம் துளிர்விடும் நாளாக இருக்கும். தொகை வரவு எதிர்பார்த்தபடியே வந்து சேரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை விலகிச் செல்லும். தேவையான பண உதவியும் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று பண உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். அவிட்டம் இன்று காரியங்களில் இருந்த தடை நீங்குங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்கும். எதிரிகளின் பலம் மேலோங்கும். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சி தாமதத்தை கொடுக்குங்க. குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வீடு மாற்றம் விரும்பத்தக்கதாகவே அமையும். இன்று காரிய தடை, தாமதம் போன்றவை ஏற்படுங்க. ஆகையால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் கவனமாக செயல்படுவதும் நல்லது. குடும்ப பிரச்சனைகள் ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். எதுவும் வரட்டும் பார்க்கலாம் என்ற முரட்டு தைரியம் மட்டும் வேண்டாம். இன்னைக்கு பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது மிகவும் நன்மையை கொடுக்குங்க. சதயம் இன்று காரிய தடை, தாமதம் போன்றவை ஏற்படக்கூடும். போராட்டாத்தி இன்று எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று துன்பங்கள் தூளாகும் நாளாகவே இருக்கும். உடன்பிறப்புகளின் ஆதரவு கிடைக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களை இனம் கண்டு கொள்வீர்கள். வழக்குகள் வெற்றி பெறும். அரசியல்வாதிகளால் அனுகூலம் ஏற்படும். இன்று எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். அதனால் மதிப்பும் கூடும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி இன்று சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி, இன்று முயற்சிகளில் தெளிவான முடிவு இருக்கும். ரேவதி, இன்று சாதுரியமான பேச்சின் மூலம் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.